ஆதிசங்கரர், காஞ்சி சங்கர மடம், அவர் ஸ்தாபித்த மடங்கள் பற்றியும் சங்கர மடத்தினுடைய தனித்தன்மை பற்றியும் கொஞ்சம் சொல்லுவாங்க.
சங்கர மடம், சங்கரம் என்றால் மங்களம். அவர் வாழ்ந்த காலத்துல அணுக்கத்தொண்டர் அந்த சிஷ்யர்களுக்கு நாலு இடத்துல பாரத தேசத்தினுடைய கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்குல அங்கங்க ஸ்தாபிதம் பண்ணி அதெல்லாம் மடங்கள்லாம் பிரகாசமா வந்துட்டு இருக்கு. இவர் இப்படி சஞ்சாரம் பண்ணிட்டு வரும்போதோ காமாட்சி கோவிலுக்கு வந்து அங்க ஒரு முக்தி நிலைய சர்வஜ பீடம்னு பேர். இதெல்லாம் ஆச்சாரிய பீடம், இதுக்கு போயிட்டோம் என்ன பேரு?
சர்வஜ
சர்வஜ பீடம். அங்க வந்து ஐக்கியமானார். அங்க சுரேஸ்வராச்சாரியாரை நியமனம் பண்ணி அந்த அவருடைய நாமாவளிகள் எல்லாம் நம்ம ஒவ்வொரு அனுஷத்துக்கும் பண்ணுவோம். அந்த எழுபது பரம்பரையில எழுபது பேர் நம்ம விஜயேந்திர சரஸ்வதியை சேர்த்து அதனுடைய கண்டினியூவேஷன், அதனுடைய தொடர்ச்சி எப்படி ஒரு தீபந்தான் ஏத்தணும். அந்த தீபந்தான் ஆதிசங்கரர், ஒரு ஞான தீபம், ஞான பிரகாசம். அந்த தீபம் சுரேஸ்வராச்சாரியார். இப்படி எத்தனை பேரும் அந்த லிஸ்டே இருக்கு. ஒரு எழுபது பீடாதிபதிகளுக்கு லிஸ்ட், அவ வாழ்ந்த காலங்கள், மறைந்த காலங்கள் எல்லாமே ஹிஸ்டரி இருக்கு. அப்படி உன்னோட உன்னோட ஒண்ணு ஒன்னா வரும்போது இந்த ஆற்றல் பூரா யாரு? நான் சொன்னேனே, சதாசிவ சமாராமாம் சங்கராச்சாரிய மத்தியமாம். அப்படி ஒரு வழக்குல இருந்து ஒரு வழக்கை ஏற்றி வைக்கிற மாதிரி அணையா விளக்கு, திருக்கோயில்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள், அணையா விளக்கு, தூங்கா விளக்கு, இருபத்தி நாலு மணி நேரமும்.
அணையா
அப்ப அந்த விளக்கை சுத்தம் பண்ணணும்னு என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னொரு அதுல இருந்து இன்னொரு விளக்கை ஏற்றி வச்சுட்டோம் இந்த விளக்கை சுத்தம் பண்ணுவான். அப்படிதான் இந்த குரு அவர்கள். அப்படி இந்த மூலாம்நாய பீடம் அப்படிங்கிறது ஜெகத் பிரசித்தம். எப்படி ஜெகத் பிரசித்தம்?
பிரசித்தம்.
திருமூலருடைய பாடல்களுள்ள நீங்க போய் பார்த்தேன்னா இதெல்லாம் ரெஃபர் பண்ணி தான் அவர் பண்ணியிருக்கார். ஏ அப்பா, அன்பே சிவங்கிறார். சிவன் வேற இல்லை, சிவன் கோயிலுக்கெல்லாம் போக வேண்டாம்டா, நீ முதல்ல அன்பாரு, பாக்கிறவா இத்தனை பேர்ட்டையும் பிரேமையா இது, அன்பா பேசு, மிருதுவாக்கிய பிரதானேனா சர்வே துஷ்யந்தி ஜந்தவாக. ஒரு மாடு இருக்கு, ஆ பாய் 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 ஆ ஆ ஆன்னு சொல்லிட்டு எவ்வளவு பெரிய பாரத்தை எடுத்துன்னு போயிடும். இதெல்லாம் யாரு? ஞான குரு வழிகள் செஞ்சு காமிச்சிருக்கா, நடந்து காமிச்சிருக்கா, தன்னுடைய வாழ்க்கையை பூரா தியாகம் பண்ணியிருக்கா. அவளை மாதிரி நம்ம இருக்காட்டா கூட அதை எவ்வளவு நம்ம கடைப்பிடிக்க முடியுமோ அவ்வளவு கடைப்பிடிச்சு நாம அவாட்ட இருக்கக்கூடிய நல்லதை எடுத்துண்டு, இங்க காலங்கள் ஹிஸ்டரி இதுக்கெல்லாம் நம்ம அந்த சர்ச்சைக்கு போக வேண்டாம். நமக்கு விவரம் தெரிஞ்சு மகாபெரியவா மகாபெரிவாக்கு அப்புறம் புது பெரியவான்னு சொல்லக்கூடிய ஜெயேந்திர சரஸ்வதி, அதுக்கப்புறம் இப்போ இருக்கக்கூடிய விஜயேந்திர சரஸ்வதி.
ஜெயேந்திர.
இவன் நாலாவது இவருடைய நாமதேயம் முப்பதாம் தேதி அன்னைக்கு சொல்லுவா. இப்போ வந்து நம்ம பழக்கத்துல கணேச சர்மா, கணேச திராவிட், இந்த திராவிடுங்கிற பேரே எல்லாருக்கும் இப்போ சுறு சுருங்கிறது. என்ன, நான் அரசியல் பேசல, என்ன மணி திராவிடுன்னு ஒரு சாஸ்திரிகள் சா சர்வஜ இங்கே தான் மயிலாப்பூர்ல இருக்கார், பெரிய சாஸ்திரஜர். அதனால நாம தான் திராவிடம் பெருமை பெறுகிறது. யார்? கணேச சர்மா மூலியமாக அந்த வழித்தோன்றல்கள் பிரகாசிக்கிறதுன்னு அப்படி எடுத்துக்கணும்.
ஸோ திராவிடமும் இதில் கலந்துருக்கு.
திராவிடம் தான். திராவிடம்னா என்ன? திராவிட உத்கல வங்கா. எத்தனை பேருக்கு பாட்டுடைய பொருள் தெரியும்? இழந்துட்டோமே. நான் நம்முடைய அந்த வேல்யூ, கல்ச்சர் வேல்யூ, பண்பாடு என்னது, இதெல்லாம் பாடல்கள் மூலியமா வந்தது. ஆண்டாள் ஒரு இடத்துல பாடுறா, கூடி இருந்து குளிர்ந்தேலோர் எம்பா வாங்கிறா. நல்ல அக்னி நட்சத்திரம் வெயில் கிடைக்கிறது. அங்க ஒரு இடத்துல பார்த்தா ஒரு தண்ணீர் பந்தல் இருக்கு, அங்க ஒரு மோரோ ஏதோ ஒண்ணு கொடுக்குறா. நீ என்ன பண்ண, நீ மட்டுமா குடிப்ப? உன் மனைவி வந்தான்னா ஏ வா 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 வா, உன் குழந்தை வந்தாங்க வா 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 வா, கூடி இருந்து இதை எல்லாத்துக்கும் நீங்க அப்படியே பண்ணலாம். அப்படி நம்ம வாழ்க்கை வாழ்க்கை தான். அதாவது இப்போ வாழ்ந்து இருக்கும் போது அப்பப்போ நமக்கு ஒரு அஜ்ஞானம், அறியாமை வரும். அந்த கூங்கிற சப்தத்துக்கும் ரூங்கிற சப்தத்துக்கும் அதுதான் வித்தியாசம். நம்மகிட்ட இருக்கக்கூடிய அறி எல்லாருக்கும் அறியாமை இருக்கிறது. நமக்கு பூஸ்பர்சம் பூஸ்பர்சம் வந்துடுத்துனாலே அந்த அஜ்ஞானம் வந்துடும். அந்த அஜ்ஞானத்தை நம்ம எப்படி போக்கிக்கணும்னா ஒரு வைராக்கியம் வேணும். நல்லதை தான் பேசுறது, நல்லதை தான் பண்றது, அடுத்த வாழை குறை சொல்றது இல்லைன்னு ஒரு வைராக்கியம் வச்சுக்கணும். அது ஒரு நாள் போருமா? முன்னூத்தி அறுபத்தஞ்சான்னு வச்சுட்டு பாருங்க. படியன் பேசுறேன்னா விவகாரத்துக்காக ஏதோ சொல்ல முடியே தவிர கூடுமான வரைக்கும் அந்த அறவழியிலிருந்து சிறிது அளவும் நாம் நகரமாட்டோம். அப்படி இருந்தாதான் சொல்ல முடியும். அப்படி ஒவ்வொருவரும் தன்னை உயர்த்தி கொண்டு அந்த உத்தமமான வழி. அப்போ இந்த குருமார்கள் வரா. நீ குருவை தேடியே போக வேண்டாங்கிறார் ஒரு இடத்துல. எப்படி இந்த தத்தாத்திரேயருடைய அந்த வரலாறு குருமார்களை பார்க்கும் போது இருபத்தி நாலு குரு சொல்றார். தேனியை சொல்றார். தேனின்னு என்ன? சுறுசுறுப்பா இருக்குன்னு எடுத்துக்கணும். பஞ்சபூதங்களை சொல்றார், ஒரு புறாவை சொல்றார். ஆசைப்படாதேங்கிறதுக்கு ஒரு தர்மத்தை மீறி செயல்படக்கூடிய ஒரு சிறிய சொல்றார். அதாவது மகிழ்ச்சி வேற எங்கேயும் இல்லை, மகிழ்ச்சி நம்மிடத்துல தான் இருக்கிறது. அந்த மகிழ்ச்சியை ஒரு கண்ணாடியாக நமக்கு காமிக்கிறா இந்த மாதிரி பெரியவாள்லாம். நாம அந்த வழி சென்று மகிழ்வடைவோம். மகிழ்வித்து மகிழ்கிறோமோ இல்லையோ, நான் சந்தோஷப்பட்டாதானே எல்லாரையும் சந்தோஷப்படுத்த முடியும். அதுக்கு இவா எல்லாம் ஒரு பாதை காமிக்கிறா. சங்கர மடத்தினுடைய சேவைகள்னு எடுத்துட்டா வெறும் ஏதோ பூஜைன்னு தான் எல்லாரும் நினைச்சுட்டு இருக்கா. இல்லவே இல்லை, சமூக சேவை. அதுவும் புதுப்பரிவாளன் சொல் நினைக்கணும். ஆசேது ஹிமாச்சல பரியந்தம் அவ்வளவு பாடசாலைகள். ஏதோ தமிழ் இது வந்து பிராமண மடம் அல்ல, தமிழுக்கு தமிழுக்கு அப்படி பண்ணியிருக்கா. ஆகமங்கள், நியம நிகமங்கள், சிவாச்சாரியார்களுடைய பயிற்சி, பட்டாச்சாரியாருடைய பயிற்சி, அங்கங்க தமிழ் தேவாரம், திருவாசகம், நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்கள் பாரத தேசம் பூரா பண்ணியிருக்கா. ஒரு சந்தோஷம் என்ன தெரியுமா? இப்ப வெளிநாடுகள்லயே அவ்வளவு டிமாண்ட் இருக்கு. இங்க இருக்கிறவா எல்லாம் போய் அங்க பண்றா, எல்லாம் சொல்றா இங்க இருக்கிறத விட அங்க ரொம்ப சிறப்பா இருக்கேங்கிறா. நல்லது தானே?
ஆமா,
என்ன வா வையகம் துயர் தீர்கவே, அது எங்க இருந்தா என்ன? ஸ்வதேசோ புவனத்ரயம்னார். மாதா ச பார்வதி தேவி பிதா தேவோ மகேஸ்வரா பாந்தவா சிவபக்தா ச ஸ்வதேசோ. நல்ல பக்தனுக்கு இந்த பாஸ்போர்ட்டு விசா வேணும்னா கேன்சல் பண்றது, வேணும்னா கொடுக்குறது, இதெல்லாம் நாமளா பண்ணிட்டது. பகவான் நமக்கு எங்கனாலும் நீங்க போகலாம். மனசுல தியானம் பண்ணுங்க, ஏதாவது ஒரு வெளிநாட்டை நினைச்சுங்க, நம்ம மனசு அங்க போயிடுறதே. அது பாஸ்போர்ட்டு விசா எல்லாம் அதுக்கு இருக்கா? நீங்க எங்கேயோ ஒரு கோவில் இருக்கு, ஏதோ ஒரு இடத்துல சொல்றா, பெரிய கோவில் சொல்றா, அது வெளிநாட்டுல இருக்கு, சிந்து நதியில போய் சாணம் பண்ணணும்.
கிடையாது.
சிந்து நதி நினைச்சுக்கோங்க. நம்ம பெரியவா பெரியவாலாம் சொல்லி கொடுத்த பெரியவாளே, பஞ்சபாத்திர ஜலத்தை வச்சுக்கோ, நாலு பக்கம் அதுக்கு சந்தன குங்குமம் இடு, கங்கை பூஜை பண்ற மாதிரி பண்ணு, அதில் புஷ்பத்தை போடு, கையை வச்சு மூடிக்கோ, சொல்லு கங்கே ஜெயமுனை ஜெய்வா கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதி, எல்லா தீர்த்தமும் வந்தாச்சு. தாட்ஸ் தானே. நம்முடைய எண்ணங்களை செம்மைப்படுத்துதல் குருநாதருடைய வேலை. அது கல்வி சாலைகள், மருத்துவ சாலைகளே. அப்பா கண் ஆ ஆ கண்ணொளி, இந்திரியானா நேத்திரம் பிரதானம் அப்படின்னு சொல்றான்.
சங்கர நேத்ராலயா.
இந்திரியங்களுக்கு கண் ரொம்ப. என்ன சேவை, என்ன சேவை, என்ன அதெல்லாம் உணரணும். அங்க போய் ஸ்ரீமடத்துக்கு போனா அவ என்னென்ன சேவைகள் பண்றா, நம்மளால ஆனதெல்லாம் கொடுக்கணும், தியாகம் பண்ணணும், நல்ல திரவியங்கள் கொடுக்கணும். வாழையடி வாழையாக இந்த யுகம்தோறும் என்ன ஏதோ கலியுகம் ஆரம்பிச்சு ஐயாயிரம் சில்லற வருஷம் தான் இருக்கு, அதுல பாதி வருஷமா பண்ணிட்டு வரா. எவ்வளவு பெருமைப்பட வேண்டிய விஷயம் அவர்கள் பண்றது. இந்த தேசத்துக்கு, தேசம்னு ஒண்ணு பாரத தேசம் வச்சுக்க வேண்டாம், உலகத்துல எல்லாம் வெளிநாடுகள்ல இருந்து வந்து இங்கே கண்ணா சங்கராலயால வந்து கண்ணா ஆபரேஷன் பண்ணிட்டு சௌக்கியமா இருக்கிறவாள்லாம் பார்த்துருக்கோம். கல்வி சாலைகள் என்னது, அன்னதானம் எவ்வளவு பண்ணணும்னு சொல்லியிருக்காளோ அதுக்கு மேல கல்வி சாலைகள். ஏ அப்பா, இங்க தாம்பரம் எடுத்துங்க, நான் மெயின் ரோட்ல போக ரெண்டு ஸ்கூல், வேற எங்கேயும் நீங்க போக வேண்டாம், பிரத்யட்சமா பார்க்கலாம்.
ஓ, ஆமா,
இங்க தாம்பரம் தாண்டிட்டேன்னா இங்க ஒரு சங்கராலயா, அங்க ஊரை பக்கம் போக ஒரு சங்கராலயா, அத்தனை பேருக்கு என்ன சர்வீஸ், என்ன சர்வீஸ், என்ன சர்வீஸ். காமாட்சி குருமார்களுடைய ஒரு அனுகிரகத்தோட பெரியவாளுக்கெல்லாம் அந்த வாளுக்கு தோணி அங்கங்க சமய ஆன்மீக சமுதாய, எப்படி சமயம், சமயம் சார்ந்த ஆன்மீகம், சமுதாயம்.
சமுதாயம்,
இந்த சமுதாயம் சமுதாயத்தை பத்தி கவலைப்பட்டு அது நன்னா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவாளோட நம்ம ஒரு சகவாசம், அதான் சத்சங்கம். சத்சங்கத்தே நிசங்கத்துவம், நிசங்கத்வே நிர்மோகத்துவம், நிர்மோகத்வே நிச்சலதத்துவம், நிச்சலதத்துவே ஜீவன் முக்தி. ஜீவன் முக்தின்னு உடல்ல இருந்து பிராணம் போனதில்லை, இப்பவே நம்ம ஜீவன் முக்தாளா ஆயிடணும். அதுக்கு உண்டான வழிகாட்டிகள், தர்மங்கள், அற செயல்களை அவ செய்கிறா. நாமும் அவர்களது அதை அவர்கள் சொல்வதை அவர்கள் அறிவுரையின்படி நடந்து நலம் பெறுவோம்.
என்னுடைய குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் மூலமாக தான் உங்களை எனக்கு தெரிய ஆரம்பிச்சுது, என்னைய உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சுது. அப்பையிலேருந்து கிடந்த பதினைந்து வருடங்களுக்கு மேலே நான் உங்களை பார்த்துட்டு வரேன், பேசிட்டு வரேன். உங்ககிட்டையும் அந்த பிராமண சிந்தனைகளோ அல்லது ஜாதி துவேஷமோ அப்படி இல்லாத ஒரு நிலையத்தான் ஒவ்வொரு தருணத்திலையும் நான் பார்த்துட்டு இருக்கேன். தவிர ஒவ்வொரு பேச்சிலையுமே நான் பார்த்துட்டு இருக்கேன். சங்கர மடத்தை ஆனா ஒரு பிராமணர்களுக்கு மட்டுமே உண்டானதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறது தப்பா, இல்ல அங்க நடச்சு அப்படிதான் நடந்துட்டு இருக்கா, இல்ல அது ஒரு தப்பா கற்பிதம் யாரோ கற்பித கற்பிச்சிருக்காங்க?
இது தவறான ஒரு கற்பனை, தவறாக பொய்ந்து விட்டது. பிராமண மடம் அப்படின்னு. பிராமணன்னா என்ன? அந்தணர் என்போர் அறவோர் மற்ற எவ்வுயிருக்கும் செந்தன்மை பொண்ணு. நாளைக்கு பண்ணிக்க போறார் சன்னியாசி வரும்போது அபயம் சர்வபூதேபியா. நான் பிராமணனுக்கு மட்டும்தான் இல்ல, இது வேற போட்டு குழப்பிக்கப்படாது. தொழில் ரீதியாக அதெல்லாம் இன்னைக்கு எல்லாம் தொழில் மாறிடுத்து. பிராமணன் எல்லா வேலையும் பண்றான், சத்திரியன் எல்லா வேலையும் பண்றான். தேசத்தை காப்பவர்கள் எல்லாம் சத்திரியன் சார். நம்ம தெருவில் ஒரு அசம்பாவிதம் நடக்கிறதுன்னா வீறு கொண்டு குண்டாசு கவி சொல்ற மாதிரி அப்படி வந்து காமிக்கணும். அப்படி நெஞ்ச உயர்த்தி என்னடா இங்க தகராறுன்னு கேட்கணும். அப்படி கேட்கறவெல்லாம் சத்திரியன்.
அது பிராமணனா இருந்தாலும் கூட
ஆமா, இதெல்லாம் நாம அறியாமையா நாமளா சேர்த்துண்டு நாமளா ஒரு எண்ணத்தை ஆரோபணம் பண்ணிட்டு எனக்கு ஜால்ரா போடுறவாளையா ஒரு கோஷ்டியை சேர்த்துண்டு ஆமா ஆமா ஆமாங்கிற மாதிரி தவிர இதெல்லாம் இது காலம் க இந்த அற அறத்தை இந்த செயலை யாராலும் தடுக்க முடியாது. தப்பிதமா நினைச்சிருந்தா நினைச்சுக்க வேண்டியதான், ஒரு நாள் உணர்வார்கள். அப்படி கடைசியில பிராணம் போற சமயத்துல உணர்றதுக்கு இந்த பிராணன் இருக்கும் போதே, நீ நல்ல அவஸ்தையில இருக்கும் போதே, நல்ல உடல் ஆரோக்கியம் இருக்கும் போதே இந்த ஆன்மீக வழியில வந்தால் அது எவ்வளவு சிறப்பா இருக்கும். கண்ணதாசனை விட சொல்லணுமாண்ணா நீங்க நான் ரொம்ப லௌகிகமா பேசுறேன்னு நினைச்சுக்காதீங்க.
நீங்க எப்போதுமே அப்படிதான் ஜாலியாக தான் பேசுவீங்க, எளிமையா எல்லாருக்கும் புரியுற மாதிரி தான் பேசுவீங்க.
கண்ணதாசனை விட சொல்ல முடியுமா? வீடு வரை உறவு என்ன தத்துவம் சார்.
ஆமா,
கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாருன்னா நீ பண்ண தர்மம். என்ன தர்மம்? தர்மம் எல்லாருக்கும் முடியுமா? தர்மம் பண்ற இடத்துல வாய்ட்ட சொல்லலாமே, இந்த இடத்துல இந்த நல்ல காரியங்கள் நடக்கிறது, இங்க போ, இதுல கலந்துக்கோ சொல்றாளே சுந்தரகாண்டத்துல. வாச்சியோ வாச்சியம் தர்மவா புனிகினி, வாயினால் செய்த தர்மம், நீ காசு பணம் கொடுக்க வேண்டாம், அங்க போ, இங்க ஒரு விழா நடக்கிறது, இங்க ஒரு பிரம்மோற்சவம் நடக்கிறது, இங்க ஒரு வேத பாராயணம் நடக்கிறது, இங்க ஒரு தமிழ் பாடல்கள் ஒரு சங்கம் நடக்கிறது, இங்க ஒரு ராமாயண சொற்பொழிவு நடக்கிறது, வாயில சொல்லலாமே.
தர்ம, அதாவது முதல்ல நமக்கு அதுல ஒரு ஈடுபாடு வேணும், ஒரு ஸ்ரத்தை வேணும், ஒரு நம்பிக்கை வேணும். இதெல்லாம் நீங்க பண்ணிட்டு வரும்போது என்ன சார் காக்கை குருவி எங்கள் ஜாதின்னு சொன்னோம், யோசிச்சு பாருங்க.
நிச்சயம்
அந்த காக்கை, அந்த பறவை, நான் சொன்னேனே இருபத்தி நாலு குருமார்கள் இந்த பறவையும் உண்டு ஆமா, அதுல ஒண்ணு காக்கை.
அப்படின்னு சொன்னேன். ஆமா
காக்கை கரைந்து உண்ணும். ஆஹ் அந்த குணத்தை ஏன் நம்ம எடுத்துக்க கூடாது? ஆஹ் காக்கா காக்கா நம்ம ஏன் இது பண்ணுவானே, வெறுப்பானே. அந்த காகம் தானே சனீஸ்வரனுக்கு வாகனமா வச்சிருக்கோம்.
வச்சிருக்கோம்.
நடராஜாவை போய் நீங்க தரிசனம் பண்ணணும்னா வேண்டாத விவகாரம் முயலகன் ஒரு அபஸ்மாரம் அவன் நடராஜ பெருமானுடைய காலடியில் இருக்கும். நீங்க நடராஜனுடைய குஞ்சித பாதத்தை தரிசனம் பண்ண வேண்டும் என்றால் அதையும் பண்ணி தான் ஆகணும்.
முயலகன்.
அவனுக்கு அனுகிரகம். அங்க ஸ்கந்த புராணத்துக்கு வாங்குவேன், அந்த ஆணவம் கண்மா மாயையை போக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தானே அது. அவன் என்ன வெறுத்துட்டாரா? அந்த விரோதியாக விரோதமா செயல்பட்டால் என்ன பண்ணிட்டார்? தன் கூட சேர்த்து விட்டார், கொடியாகவும் வாகனமாகவும். என்ன யோசிச்சு பாருங்க. அந்த கொடி கோழியை கொண்டு, அது ஒரு பறவை, அது ஒரு குரு, அதை கொண்டு வச்சுட்டா கோழி கூவுதுன்னு சொல்றோமோ இல்லையா? கோழி எதுக்கு கூவுறது? நம்மளை விழிப்பு உணர்வு நமக்கு வருவதற்காக கோழி கூவுறது. அப்படி ஒன்னொன்னுலையும் நாம ஒரு தெய்வீகத்தை பார்த்தா இந்த ஜாதி மதம், இன்னைக்கு செட்டியார்கள் இல்லைன்னா வேத பாடசாலை இல்லை,
ஓ
அவ்வளவு பண்ணியிருக்கா அந்த பரம்பரையினர். நாட்டுக்கோட்டை செட்டிகள் நகரத்தாரெல்லாம் கேள்விப்பட்டிருப்பேன். இந்த பாடசாலைக்கு அப்படி அங்க வந்து அந்த இதெல்லாம் இல்லையே.
செட்டிநாட்டு
இவன் இவனை இவனால் இந்த வேலை செய்ய முடியும். ஒரு விவசாயி, விவசாயி விவசாயம் அப்படின்னே பேரு. விவசாயம் என்ன? உருவாக்குபவன், பொருளை உண்டு பண்ணுபவன், தானியத்தை உண்டு பண்ணுபவன். அந்த மழை நல்லா படுத்துங்க சார். வழிபாடு, வழிபாடு அதனால் கிடைக்கக்கூடியது நல்ல மழை. நல்ல மழைன்னா விவசாயம் வருது. உடனே என்ன மக்கள் அந்த இதெல்லாம் பயன்படுறோம். திருப்பி எக்யாது பரிஜன்யாக பகவத்கீதையில சொல்வார். திருப்பி நம்ம பயன்பெற்ற வேலை நன்றி கடனாக திருப்பி இந்த யஜ்ய சம்ரக்ஷணத்துக்காக கொடுக்குறோம். அப்படி எடுத்துக்கணுமே தவிர இது ஒரு சைக்கிள் மாதிரி தான். அதனால இங்க வர்ணாசிரமம் இதெல்லாம் நம்ம கொண்டு வரக்கூடாது. நீங்க நல்ல காரியங்கள் பண்ணுங்க, அந்தணருக்கு சுரிய அந்த விதிமுறைகள் பண்ணுங்க. எல்லாரும் அந்தணர்கள் தான், எல்லாருக்கும் பூணல் உண்டு சார்.
ஓ
ஆஹ் அத்தனை பேருக்கும் பூணல் உண்டு. நாம இதெல்லாம் விட்டுட்டோம். இதுல நம்ம மைண்ட் எப்படி தெரியுமோ, நமக்கு சாதகமாக அது அபத்தமா இருந்தாலும் சரி, ரொம்ப நல்லதா இருந்தாலும் சரி, நமக்கு சாதகமா இருக்கிறதுக்கே நம்ம ஒரு ஃப்ரேம் நமக்குள்ள போட்டுட்டோம். அதனால வந்த கோளாறு. அந்த அறியாமை நிற்கிறதுக்கு தான் இந்த மாதிரி குருமார்கள் அப்பப்போ அவதாரம் பண்ணி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது ஆண்டு நமக்கு அப்படி ஒரு, அதாவது இதை சொல்லிட்டே போலாம். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டு ரெண்டு அஞ்சு கூட்டி பாருங்க, என்ன நம்பர்?
ரெண்டு ரெண்டும் நாலஞ்சு ஒன்பது.
நாலு நாலு அஞ்சு ஒன்பது. அருமையான நம்பர். ஏன்னா ஜெயிக்கக்கூடிய நம்பர். எப்படி எல்லாத்தையும் போராடி எப்பவுமே தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் யுத்தம் உண்டுன்னா
ஸோ நூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டு அப்படின்னு சொல்.
எல்லாத்துக்கும் கணக்கு இருக்குன்னா எல்லாம் அந்த நூத்தி எட்டை நம்ம எப்படி டெவலப் பண்றோம்? ஒன்னா ஒண்ணுல தானே கொண்டு வரோம்.
ஆமாம்,
அப்படி இந்த எழுபத்தி ஒன்னாவது பீடாதிபதி, அதான் சொல்றேன் ஒரே வார்த்தை, இவர் வந்து சாட்சாது கிருஷ்ண அவதாரம்.
கிருஷ்ணாவதார்.
நீங்க கோகுலாஷ்டமியை தான் நான் கொண்டாடுவேன், கிருஷ்ண அவதாரம் பாக்கியெல்லாம் அதெல்லாம் இல்லை. ஒவ்வொரு தினமும் நம்ம அவரை என்ன, கணேச சர்மாக்கு அது என்ன பேருங்கிறத முப்பதாம் தேதி சொல்லுவா. நம்ம அப்படி நம்மாத்த குழந்தை அப்படி எடுத்துக்கணும்.
அப்படி பேர் தேர்ந்தெடுக்கிறது எந்த வகையில எப்படி தேர்ந்தெடுப்பாங்க?
அது அவளுக்கு சூக்ஷ்மமா சொல்லி நம்ம பர இந்த எழுபத்தி எழுபது பேர் பரம்பரை பேர் இருக்கு இல்லையா, அதுலயே ஒன்னா வரும், அதுல இருந்து ஒன்னா வரும்.
ஆமா, அதுலேருந்து ஒண்ணுதான் வரும்.
மே அது அந்த சூழ்நிலைகள் அது அன்னைக்கு யாதேவி சர்வபூதேஷு புத்தி ரூபேண சம்சிதா, இந்த பேர் தான் அந்த நம்ம சொல்ல முடியாது. அன்னைக்கு அந்த நாமகரணம் பாலபெரிவா மூலியமா காமாட்சி சொல்லி நாம எல்லாம் அதை சிரவணம் பண்ணி கேட்டு அந்த குழந்தையை இல்லந்தோறும் கொண்டாட வேண்டும். அதை நான் பூஜை பண்ணாதான் இப்போ மகாபெரிவா படம் நம்ம மாத்துல இருக்கு, புது பெரியவா படம் நம்ம மாத்துல இருக்கு, பாலபெரிவா படம் நம்ம மாத்துல இருக்கு, இதெல்லாம் வச்சு குரு சங்கமம் அதை வச்சு பூஜை பண்றோம். இப்ப நாலாவது இவருடைய படத்தை அப்பதான் என்னுடைய வம்சங்கள் பாப்பா, ஓஹோ வியாழக்கிழமை வியாழக்கிழமை நம்ம குருமாரை நினைக்கணும். அவகாசம் இருக்கு, டெய்லியே நினைக்கணும். டெய்லி கார்த்தால சாயங்காலம் நமஸ்காரம் பண்ணது நம்ம குருமார்களை நினைச்சுக்கணும். நீ எப்போ குருவை தியானம் பண்றியோ அந்த குரு சூக்ஷ்மமாக வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணுவார். இது எல்லாமே நம்பிக்கை சார்ந்தது.
கண்டிப்பா. ஆ, ஒரே ஒரு என்ன?